ஐயோ,
அட பாவி, உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு. ஊரா வீட்டு சோத்து தின்னுட்டு உறக்கமா போடுற. எழுதுறியா எழுதுறியா எழுதுறியாண்ணா? அட ஏன் ஆம்பளை சிங்கம், உன்னை தேடித்தாயா ஊர் ஊரா அலையிற.
ஏன் அலையிற?
எங்க அப்பா செத்துட்டாருயா. பாழா போன மனுஷன் சாகும் போது ஒரு சத்தியத்தை வாங்கிட்டு செத்துட்டாரு. அதை நிறைவேற்றத்தான் உன்னை தேடுறேன்.
அப்படி என்னமா பெரிய சத்தியா?
வள்ளி வள்ளி அதான் என் பேரு. உன் மானத்தை காப்பாத்தின அந்த நெட்டையனே கட்டிக்க, அப்பதான் நீ கடைசி வரைக்கும் மானத்தோட வாழ முடியும்னாரு. போனா போதும்னு நானும் சரின்ட்டேன். கட்டிக்கிட்டா இந்த பனை மரத்தை தான் கட்டிக்குவேன், இல்லைன்னா ஏதாவது புளிய மரத்துல தான் தொங்குவேன்.
கண்டதும் காதலா?
இல்ல லட்சியம். ஏன் உனக்கு மட்டும்தான் லட்சியம் இருக்கணுமா?
ஆனா அவன் லட்சியம் நிறைவேறாதம்மா.
ஒரு பொம்பளை நினைச்சா நடக்காத காரியமே இல்ல.
கிழிச்ச பயங்கரமான வயடி இருக்கு.
கொஞ்சம் இப்படி நீட்டு கை நீட்டியா? சத்தியமா உனக்கு ஒரு வாயாடிதான் பொண்டாட்டி வரப்போற.
இது இரும்பு, அவளை சீக்கிரம் உருக்க முடியாது.
இந்த இரும்பு உருக்கிறதுக்கு சூடெல்லாம் என்கிட்ட இருக்கு, அதை புரிஞ்சுக்கிறதுதான் கஷ்டம். சரி அதை விடு. நான் தினம் இந்த பக்கம் தான் சுள்ளி பறக்கிறதுக்கு போவேன். நீ இங்கே இரு, நான் சோறு கொண்டு வரேன்.
தேவையில்லை.
நான் தேவையில்லைன்னா பரவாயில்லையா? சோறு வேண்டான்னு சொன்ன எப்படி? நீ தினம் நல்லா சாப்பிட்டா தானே உன் லட்சியம் நிறைவேறும். அப்பதானே என் லட்சியமும் நிறைவேறும்.
நல்லா சாப்பிட்டா ஏப்பந்த ஒரு லட்சியமெல்லாம் நிறைவேறாது. சரி, அப்படின்னா எனக்கா ஒரு காரியம் சரியா?
ஐயோ, உனக்காக எதை வேணாலும் செய்யறியா? சொல்லியா என்ன செய்யணும்?
சர்ச்சுக்கு போய் ஃபாதர் என்ன செய்யறாரு நைஸா கவனி.
நீங்கள் தான் பாண்டியன் என்பவரோ?
நானும் பாண்டியன் தான். இன்னும் ஏகப்பட்ட பாண்டியன் நாட்டில் இருக்காங்க.
கஜபதியை நீங்கள் அறிவாளால் வெட்டினீர்களா?
இல்லைங்க.
நான் சொல்கிறேன், கஜபதியை நீங்கள் துரத்து துரத்து என்று துரத்தி இருக்கிறீர்கள்.
ஏங்க துரத்துறதுக்கு வரணும்னா பொம்பளையா?
நான் மறுபடியும் சொல்லுகிறேன், கஜபதியை விரட்டு விரட்டு என்று விரட்டி, துரத்து துரத்து என்று துரத்தி அறிவாளால் வெட்டி இருக்கிறீர்கள்.
நீங்க கேட்கறத பார்த்தா இது கஜபதி கேஸ் மாதிரி இல்லைங்க, ஏதோ திரௌபதி கேஸ் மாதிரி இருக்கு.
Order order.
எனக்கு இப்படி ஓடுறதே பொழப்பா போச்சு.
சாமியார் பாத்தியா?
உனக்காக சூடா தோசை பண்ணி கொண்டு வந்திருக்கேன், உட்காந்து சாப்பிடு.
சாமியார் பாத்தியான்னு கேக்குறேன்.
ஐயோ சூடு ஆறு, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ உட்காரு.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. சாமியார் பாத்தியா இல்லையா? சாமியார் பாத்தியா?
பாத்தியா, அந்த அப்ராணி கோயிலை விட்டு வெளியே எங்கேயுமே போல. உனக்காக பேசுற சோள தோசை கொண்டு வந்திருக்கோம், அதை சாப்பிடாம எப்படி இருக்கேன் தோசை?
என்ன வாயிலே வைக்கல, அதுக்குள்ள தோசை எப்படின்னு எப்படி பதில் சொல்ல முடியும்? சாப்பிட்டு பார்த்து சொல்றேன்.
என்னையா
பயங்கர இழுவ கசு, உன்ன மாதிரியே லப்பராட்டம் இருக்குது.
ஏன் இந்த லப்பருக்கு என்ன குறைச்சலாம்? திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கேன்.
ஏன் என் மேல இப்படி ஆசை வச்சு வீணா மனசு கெடுத்துக்கிறேன்? எனக்கு என் லட்ச
எப்ப பாரு லட்சியம் லட்சியம் லட்சியம், எப்ப பார்த்தாலும் லட்சியம். உன் லட்சியம் முடி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். பெசலா பண்ணிருக்கேன், தோசை சாப்பிடியா?
சும்மா சாப்பிடு சாப்பிடு தொட்டுக்கிற கராச்சி வேண்டாமா?
நான் பக்கத்துல தானே இருக்கேன். தேனு இனிப்பு சர்க்கரை எல்லாம் இருக்கு, வேணும்னா தொட்டுக்கிறது. ஐயோ இந்த தண்ணி குடி. பாத்தியா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ஒருத்தி பக்கத்துலயே இருக்கணும். ஐயோ சொல்லியா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறது?
நான் ஒண்ணு சொல்றேன், அதை திருப்பி அப்படியே சொல்லிட்டேன்னா உன் லட்சியம் நிறைவேறிடும்.
கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரி சொல்லு.
ரெண்டு செட்டு சோள தோசை, ஒரு செட்டு சோள தோசை, சொத்த சோள தோசை. ரெண்டு செட்டு சோள தோசை, ஒரு செட்டு சோள தோசை, சொத்த சோள தோசை.
ஐயோ இப்படியே சொல்லணுமா? இன்னொரு வாட்டி சொல்லு.
ரெண்டு செட்டு சோள தோசை, ஒரு செட்டு சோள தோசை, சொத்த சோள தோசை.
இரு, இவ்வளவுதானே? இப்ப பார், ரெண்டு சொட்டு சேல தோசையில ஓ ஐயோ, ரெண்டு சொட்டு சேல தோசையில ரெண்டு சோள தோசையில பரவாயில்லையா, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கத்துக்கிறேன். ரெண்டு சோள தோசையில ஒரு சேல தோசை, ஒரு சேல தோசையில ஒரு சோள, ரெண்டு சோள தோசையில செட், ரெண்டு செட்டு சோள தோசையில பரவாயில்லையா, கொஞ்சம் தானையா, ரெண்டு சொட்டு சோள தோசையில ஒரு சேல தோசை.
உங்கள் உடம்பில் இருந்தது யாருடைய ரத்தம்?
இருந்தது, இருக்கிறது, இருக்க போறது எல்லாமே எங்க அப்பா ரத்தம் தாங்க.
அதை நான் கேட்கவில்லை. கஜபதியை வெட்டிய போது உங்கள் உடம்பின் மீது தெரித்ததே, அது யாருடைய ரத்தம்?
அது கஜபதி அவங்க அப்பா ரத்தம். Order order.
ஆ ஆ ஆ ஆ. என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா. என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா. நனைஞ்சும் கூடத்தான் இந்த மேனி காயுது, நினைச்ச பாவம் தான் இந்த நெஞ்சம் வேகுது. பாய் விரிச்ச படுத்தாக்கா தூக்கம் இல்ல, பக்கத்துல தணைக்க துணையும் இல்ல. ஏ மச்சான் ஏ மச்சான் என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா. ஏணி போல வளர்ந்திருக்க உள்ளி வச்ச உள்ளத்தில அள்ளி வச்ச ராணி போல பிறந்திருக்க. சொல்லி வச்ச உனக்கு சொல்லி வச்ச. மீன் பிடிக்க தூண்டில் உண்டு, தூண்டில் தேடும் மீனும் எங்கே? மீன் பிடிக்க தூண்டில் உண்டு, தூண்டில் தேடும் மீனும் எங்கே? துள்ளி தெரியமான பாறையா, அதை வளைச்சு பாடும் வலையும் நீ ஐயா. என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா. காத்தடிச்ச ஆடுதையா நாணலுந்தா, ஆத்தோர நாணலுந்தா. காத்திருந்து ஓடுதையா நாணமுந்தா, பொண்ணுக்குள்ள நாணமுந்தா. மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன் மஞ்சத்துக்கு ஏங்குதையா, மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன் மஞ்சத்துக்கு ஏங்குதையா. வாசம் வந்தது மோகம் பாயுதையா, நேசம் வச்சது தேகம் தேய்ந்ததையா. என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா. நனைஞ்சும் கூடத்தான் இந்த மேனி காயுது, நினைச்ச பாவம் தான் இந்த நெஞ்சம் வேகுது. பாவிரிச்சு படுத்தாக்கா தூக்கம் இல்ல, பக்கத்துல சேர்த்தணைக்க துணையும் இல்ல. ஏ மச்சான் ஏ மச்சான் என்னையா மனசுல என்னையா சொல்லையா, கொஞ்சம் சொல்லையா.
போயா சொத்த சோள தோசை.
நீங்கள் அரிவாளுடன் வந்ததும் உண்மை, துரத்தியதும் உண்மை, ஆனால் வெட்டவில்லை என்று கூறுகிறீர்கள். அது எப்படி?
நீங்கள் சட்டம் படித்தது உண்மை, தினம் தினம் கோர்ட்டுக்கு வருவது உண்மை, ஆனால் எல்லா கேஸிலும் ஜெயிப்பதில்லையே, அது எப்படி? இது எப்படியோ அது அப்படித்தான்.
ஓசையார், ஓசையார்,
ஃபாதர் கூப்பிட்டீங்களா?
அந்த பொண்ணு அங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நிக்குது, போய் கூட்டிட்டு வாங்க.
அது சரி, மரியாதையா பார்த்து பயந்து ஒளியறதெல்லாம் சரி. ஒரு வயசு பொண்ணு இன்னொருத்தர் பங்களாவை எட்டி எட்டி பாக்குறது நல்லதா?
என் கண்ணால தானே நான் பார்த்தேன்.
குறும்பு.
ஏய் சின்ற பின்னிடுவேன் பின்னி.
ஏதோ ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியை சீண்டக்கூடாதா? தப்பா?
அப்ப சரி.
அதாவது உள்ள யாரு இருக்கிறது தெரியுமா?
சாமி.
அந்த சாமி என்ன சொன்னாரு? வெளியே ஒரு பொண்ணு நிக்குது, கையை பிடிச்சி இழுத்துட்டு வான்னாரு. கையை பிடிச்சி இழுத்துருவேன். வெளியே நாலு பேர் பார்த்தாக்கா தப்பா ஆயிடுமேனு தான் யோசிக்கிறேன்.
அதுக்கு இப்போ என்ன?
நீயே கையை நீட்டுறது பெட்டரு. ஆ, நீட் your hand, follow me. தான்.
பயப்படாதம்மா. உன் பேர் என்ன?
வள்ளிங்க.
வள்ளி. ரெண்டு நாளா நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னையே ஏன் சுத்திக்கிட்டு இருக்க?
எனக்கு வேற வேலை இல்லையா என்ன? ரெண்டு செட்டு சோள தோசை இல்ல அது.
பாவம், எய்தவன் எங்கேயோ இருக்கான், உன்னை பார்த்துட்டு வர சொல்லியிருக்கான்.
என்ன சாமி சொல்றீங்க?
இல்ல, நான் என்ன செய்யறேன், யாரு கூட என்ன பேசுறேன்னு உங்களோட கருப்பா ஒருத்தர் இருப்பானே, அவன் தெரிஞ்சுட்டு வர சொல்லியிருக்கான், அப்படிதானே?
கருப்பா? என்ன சாமி நீங்க செக்க செவேன்னு அழகா இருப்பாரு.
அந்த அவ்வளோண்டு குள்ளமா அதவா.
ஐயோ, என்ன சாமி நீங்க பனை மரம் மாதிரி நெடு நெடுன்னு ஒசரமா இருப்பாரு.
ஆமாமா, இப்பதான் ஞாபகம் வருது. அவன் பேரு கூட பச்சையோ இல்ல பிச்சையோ ஏதோ சொல்லு.
இத பாருங்க சாமி, சங்கிலேன்னு அழகா பேர் இருக்கிறத போய் பச்சை கிச்சன்னு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப அழகான பேர், இப்பதான் புரியுது.
ஐயோ,
இப்போ என்ன செய்ய போற? இங்கே உட்கார்ந்து என்ன பார்க்க போறியா இல்ல போக போறியா?
நான் ஏன் சோழ தோசை கிட்ட போறேன்?
நேரா அங்கேதான் போ.
என்ன சொல்ற வள்ளி?
ஆமையா, அந்த சாமியாருக்கு விஷயம் தெரிஞ்சு போய் என்ன கையங்களமா புடிச்சிட்டாரு.
நான் இருக்கிற இடத்த சொல்லிட்டியாக்கும்?
சரியான சோழ தோசையா நீ? அவ்வளவு சுலபமா காட்டி கொடுத்துருவேனா? பள்ளி புத்திசாலியாச்சே. நீ இருக்கிற இடத்த நான் சொல்லவே இல்ல.
சங்கரி, நீ சொல்லலைன்னா என்ன? யார தொடர்ந்து போனா யார பிடிக்க முடியுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
இங்க ஏன் வந்தீங்க ஃபாதர்?
நீ ஒரு அப்பாவி மனுஷன் விதியோட விளையாண்டுகிட்டு இருக்க, அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக தான் இங்க வந்தேன்.
நானா?
ஆமா, நிறைய கொண்டதா ஒரு பூனையை புடிச்சுக்கிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஆனா நிறைய கொண்டது பூனை இல்ல, புலி. அத நேர்ல பார்த்தவனா இன்னைக்கு ஊமையா இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
அதனால புலிய புடிச்சு கூண்டுல அடைக்கலாம்னு பாக்குறீங்களா?
இல்ல, உன்னை எச்சரிக்கை பண்ணிட்டு போலான்னு வந்தேன். எப்படி ஒரு குற்றவாளி வெளியே இருக்கக்கூடாதோ அதே மாதிரி ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
கரெக்ட்.
ஆனா இது காட்டு புலி இல்ல, சர்க்கஸ் புலி. தன்னோட கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டு தானா கொண்டு கொள்ள வந்துடும்.
கடமை எப்ப முடியும்?
கஜபதி அடையாளம் சொன்ன ஒரு மரப்பொந்த இந்த காட்டுக்குள்ள என்னால் என்ன கண்டுபிடிக்க முடியல. அதை கண்டுபிடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும்.
இந்த காட்டுக்குள்ள எனக்கு தெரியாத இடமே கிடையாது. என்ன அடையாளம் சொன்னா
ஆட்டுப்பாறை காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மரப்பொந்து.
அதை நான் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா
கோர்ட்டு தன்னோட முடிவு சொல்றதுக்கு முன்னால எல்லாருக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைச்சிடும்.
என் கூடவா?